உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நாளில் முதல் வாசகத்தின் தொடக்க நூல் 37வது அதிகாரம், யோசேப்பினுடைய மனநிலையும் நம்மளுடைய மனநிலையும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு இந்த நாளில் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் உண்டு, Satan will make you bad, if not possible he will make you busy. சாத்தான் உங்களை பாவம் செய்வதற்கு தூண்டுவான். ஒருவேளை நீங்க பரிசுத்தத்துல தூய்மையில தொடர்ந்து நிலைச்சிருக்கீங்க, ஜெபத்துல வைராக்கியமா இருக்கிறீங்க அப்படின்னா அவன் உங்களை பரபரப்பாக்கிடுவான். யோசேப்பினுடைய வாழ்க்கை இதற்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. 5 காரியங்களை யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கத்துக்கலாம். இன்றைய வாசகத்துல முதல் முறையாக அந்த தந்தை அவரிடத்துல கேட்கிறார். முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் மற்ற புதர்களை விட அதிகமாய் நேசித்த அந்த மகனிடத்துல அவரு தன் சகோதரர்களை பார்க்க செல்ல அழைக்கிறார். யோசேப்பு சொல்ற வார்த்தை, இதோ நான் தயார். பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறேனா? யோசேப்பு எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவராக இருந்தார். இதோ நான் தயார்னு சொன்னதனுடைய வெளிப்பாடு அதுதான். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், உறவுகள் எப்படிப்பட்டதா இருக்கிறாங்க? இதோ நான் தயார் என்று சொல்லி கீழ்ப்படிவதற்கு ஏற்புடையபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? ரெண்டாவது, கடவுளுக்கு பிரியமானதை மட்டும் செய். அது உனக்கு ஒரு வேளை புரியாம இருக்கலாம், அது உனக்கு ஒரு வேளை விளங்காம இருக்கலாம். தன் சகோதரர்கள், தன்னால் நேசிக்கப்படக்கூடிய சகோதரர்கள் தன்னை ஒன்றும் செய்ய மாட்டாங்கிற நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு பார்க்கிற போதே அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், கனவுகளை காண்கிறவன் வருகிறான், வாருங்கள் அவனை கொன்று போடுவோம் என்று சொல்லுகிற போதே அவனுக்கு புரியல. ஏன் சகோதரர்கள் இப்படி இருக்காங்க, ஏன் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்க, இவ்வளவு மோசமானவர்களா என் சகோதரர்கள்? குழப்பம் எதுவும் அடையல. God has a purpose in our pain.
நம் ஒவ்வொரு வழிகளிலும் இறைவன் ஒரு திட்டத்தை ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, எதிர்காலம் ஆண்டவருடைய கையில் இருக்கிறது அப்படின்னு உணர்ந்து அதில் பார்த்து வளர்ந்து செயல்பாடுகளை காட்டுகிறார். அடுத்தடுத்த அடி தூக்கி கிணத்துல போடுறாங்க, அடிமையா தூக்கி விற்கிறாங்க. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் யோசேப்புக்கு புதிதாக இருக்கிறது. தந்தையின் பாசத்திலும் தாயினுடைய அன்பிலும் சகோதரனுடைய வெறுப்பிலும் வளர்ந்த அந்த யோசேப்புக்கு இதெல்லாம் புதுசு. ஆனால் அவர் நம்புறார், என்னோட எதிர்காலம், my future is in the hands of God, இறைவனுடைய கரங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத ஆழமா நம்பினாரு, விசுவசிச்சாரு. அதற்கு ஏற்றபடி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட போதும் கூட கனவுகளின் வழியாகவே எந்த கனவுகளால் துன்புறுத்தப்பட்டாரோ, எந்த கனவுகளால் பலியானாரோ அதே கனவுகளை கொண்டு ஆண்டவர் யோசேப்பை எகிப்து ஆளுநர் மத்தியில் உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். நான்காவது, மன்னிப்பு மிக தேவை அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறார். இப்ப அந்த சகோதரர்களுக்கு இது யாருன்னு தெரியல, வந்து இவரிடத்துல உதவி கேட்கிறாங்க. உதவி கேட்கிற போது அவர் சொல்லுகிறார், சகோதரரை கூட்டிட்டு வாங்க, அப்பாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஒவ்வொரு தரம் இழுத்தடிக்கிறார். அப்படி இழுத்தடிக்கிற சூழ்நிலையில் அவர் உணர்ந்து கொள்வதற்காக செய்கிறார். இவர் தான் யோசேப்புன்னு சொன்னோன்னே சகோதரர்கள்லாம் பயந்து போறாங்க, கலங்கி போறாங்க. ஏன்னா அப்ப போட்ட கிணத்துல போட்ட சாதா யோசேப்பு இல்ல, இப்ப ஆளுநருக்கு இணையாக பதவியில் உயர்ந்து இருக்கிற இவர்கள் அனைவருடைய பசியை போக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய யோசேப்பா உயர்ந்த நிலையில, உன்னத நிலையில கடவுள் அவரை வச்சிருக்கிறார். இப்ப அவர் நினைச்சா என்ன வேணா செய்யலாம். அவர் தண்டித்தாலோ அவர்களை கொன்று போட்டாலோ கேட்பதற்கு ஆள் இல்லை. ஆனா பாருங்க, தன் மன்னிப்பை கொடுக்கிறார், சகோதரன் மீது அன்பை காட்டுகிறார், பாசத்தை காட்டுகிறார். இறுதியா பார்க்கிறப்ப கடவுள் சர்வ வல்லவர், அவர் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நோக்கம் ஒளிஞ்சிருக்குங்கிறத சொல்றார். தொடக்க நூல் 50:20 ரொம்ப சொல்லுது, திரளான மக்கள் நன்மை பெறும் பொருட்டு கடவுள் என்னை அடிமையாய் இந்த இடத்திற்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றார். யோசேப்பு பாருங்க, பரபரப்பான பிற்பாடும் உயர்ந்தப்பட்ட பிற்பாடும் பதவியில் மேன்மையான பிற்பாடும் கடவுளை மறக்கவில்லை. கடவுளை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுதான் அவருடைய வாழ்க்கையினோட வெற்றிக்கான சூத்திரமாய் இருந்தது. இன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்ம செபிப்போம். ஆண்டவரே, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறேனா? கடவுளுக்கு பிரியமானதை மட்டும் செய்கிறேனா? எதிர்காலம் என் ஆண்டவர் கையில் இருக்கிறது என்று ஆழமாய் நம்பி செயல்படுகிறேனா? மன்னிக்க வேண்டியவர்களை பதவியில் இருக்கிற போது, உச்சத்தில் இருக்கிற போது மன்னிக்கிறேனா, விட்டு கொடுக்கிறேனா? இந்த கடவுள் சர்வ வல்லவர் என்று ஆழமாய் நம்புகிறேனா? ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, யோசேப்பின் தெளிந்த மனநிலை எங்களுடைய மனநிலையாகட்டும். நன்மையிலும் தீமையிலும் ஆசீரிலும் சாபத்திலும் உம் கரம் வல்லமையாய் எங்களை வழிநடத்தும், உயர்த்தும் என்று ஆழமாய் நம்பவும் அதற்கு ஏற்ப தயாராகவும் வழிநடத்தும். செபம் கேட்ட ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.